இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து இறைவார்த்தை. கார் இருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடர் ஒளி உதித்துள்ளது. ஆண்டவரே, அந்த இனத்தாரை பல்கி பெருகச் செய்தீர். அவர்கள் மகிழ்ச்சியை மிகுதிப்படுத்தினீர். அறுவடை நாளில் மகிழ்ச்சியுறுவது போல் உம் திருமுன் அவர்கள் அகமகிழ்கிறார்கள். கொள்ளை பொருளை பங்கிடும் போது அக்களிப்பது போல் களி கூர்கின்றார்கள். மிதியான் நாட்டுக்கு செய்தது போல அவர்களுக்கு சுமையாக இருந்த நுகத்தை நீர் உடைத்தெறிந்தீர். அவர்கள் தோளை புண்ணாக்கிய தடியை தகர்த்து போட்டீர். அவர்களை ஒடுக்குவோரின் கொடுங்கோலை ஒடித்தெறிந்தீர். ஏனெனில் ஒரு குழந்தை நமக்கு பிறந்துள்ளார், ஒரு ஆண் மகவு நமக்கு தரப்பட்டுள்ளார். ஆட்சி பொறுப்பு அவர் தோள் மேல் இருக்கும். அவர் திருப்பேரோ வியத்தகு ஆலோசகர், வலிமை மிகு இறைவன், என்றுமுள்ள தந்தை, அமைதியின் அரசர் என்று அழைக்கப்படும். அவரது ஆட்சியின் உயர்வுக்கும் அமைதி நிலவும் அவரது அரசின் வளர்ச்சிக்கும் முடிவே இராது. தாவீதின் அரியணையிலே அமர்ந்து தாவீதின் அரசை நிலைநாட்டுவார். இன்று முதல் என்றென்றும் நீதியோடும் நேர்மையோடும் ஆட்சி புரிந்து அதை நிலை பெயராது உறுதிப்படுத்துவார். படைகளின் ஆண்டவரது பேரார்வம் இதை செய்து நிறைவேற்றும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. இயேசுவிலே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று எங்களை எல்லாருக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு நாள், சந்தோஷமான நாள், கிறிஸ்து பிறப்பு நாள். கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தது எதற்காக என்கின்ற ஒரு கேள்வியை நாங்கள் எப்போதுமே கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். எதற்காக கிறிஸ்து பிறந்தார்? எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மீண்டும் ஒரு தடவை திரும்பி பார்ப்பதற்காகவும், எங்களுடைய வாழ்வுக்கான வழிகளை அமைத்துக் கொள்வதற்கும், தன்னுடைய வாழ்க்கையை எங்களோடு பகிர்ந்து கொடுப்பதற்கும், எங்களை இந்த மண்ணகத்திலே விண்ணகத்தை அனுபவித்துக் கொள்வதற்கும், இறையரசனுடைய கனவை நிறைவேற்றுவதற்கும் அவருடைய விழுமியங்களை சொல்லித் தந்த இயேசு எங்களுக்கு மீண்டும் ஒரு தடவை தன்னுடைய பிறப்பின் ஆசீர்வாதத்தினாலே மகிழ்ச்சிப்படுத்துகிறார். அவருடைய அந்த சிறப்பை, அந்த மகிழ்ச்சியை நாங்கள் அனுபவிப்பதற்கு தகுதியுள்ளவர்களாக இருக்கிறோமா என்று. என்ன அன்பானவர்களே, கிறிஸ்துவனுடைய பிறப்பு. ஒரு மாட்டுக்கொட்டிலே இயேசு பிறக்கிறார். ஏழ்மையின் எளிமையாக பிறக்கின்றார். இடம்பெயர்ந்த நிலையிலே பிறக்கின்றார். எல்லாரும் பதிவுகளை, இந்த பெயர்களை பதிவு செய்வதற்காக தங்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு போகிறார்கள். பெத்லகேம் அப்படின்னு சொல்லப்படுவது தாவீதினுடைய ஒரு ஊர். அந்த பெத்லகேமுக்கான அர்த்தம் அப்பத்தின் வீடு என்று சொல்லுவார்கள். பெத்லகேம் அப்படின்னு சொன்னால் அப்பத்தின் வீடு, காரண பேர் அது.
அங்கே போபவர்களுக்கு விருந்தோம்பல் இருக்கும். ஆனால் அங்கே போனார்கள், அங்கே யாருமே இடம் கொடுக்கவில்லை. அப்படியான ஒரு துர்ப்பாக்கியமான நிலை ஏற்பட்டிருக்கு. எல்லா மக்களும் அங்கே கூடியிருக்கிறார்கள். சத்திரங்கள், சாவடிகள் எல்லாமே நிரம்பி வழிந்து கொண்டிருந்தன. தங்குவதற்கு இவர்கள் இடமே கிடைக்கவில்லை. நிறை மாத கர்ப்பிணியோடு சூசையப்பர் அங்கே போகின்றார். அங்கே போய் ஜேசு என்கின்ற மீட்பர் எப்படி பிறக்கின்றார்? ஒரு சொல்லினாலே உலகத்தை படைத்த ஆண்டவர் ஒளி தோன்றுக அப்படின்னு சொன்னார். ஒளி தோன்றியது. தொடக்க நூல் 1ஆம் அதிகாரம் 3வது வாக்கியம். மனிதனை என்னுடைய சாயலிலும் பாவனையிலும் படைப்போம் என்று சொன்ன ஆண்டவர் மனிதரை படைத்தார். புல் பூண்டுகளை ஒரு சொல்லினாலே படைத்தார். வானத்து பறவைகளை ஒரு சொல்லினாலே படைத்தார். மிருகங்களை ஒரு சொல்லினாலே படைத்தார். கடல்களை ஆறுகளை ஒரு சொல்லினாலே படைத்தவர் ஆண்டவர் பிறப்பதற்கு இடமில்லாமல் இருக்கிறார். ஏழ்மை, எளிமை, இதுதான் கிறிஸ்தவத்தினுடைய ஒரு அழகு என்பதை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கெல்லாம் எங்களுடைய பாலன் பிறப்பு இதுகளெல்லாம் வீடுகளில் நாங்கள் செய்வது உண்டு. பெரிய பெரிய மாட மாளிகை போல சில வீடுகளிலே நாங்கள் செய்து முடிக்கிறோம். ஏனென்றால் எங்களுக்கெல்லாம் அதான் விருப்பமாக இருக்கிறது. மாட மாளிகைகள் போல மிகவும் அழகான வீடுகள் போல கட்டி அதுக்குள்ளே இயேசுவை கொண்டு வந்து வைக்கிறோம். இயேசு அப்படி பிறக்கவில்லை. ஜேசு தீவன தொட்டியிலே அவரை கிடத்தினார். தீவன தொட்டி அப்படின்னு சொன்னால் மாடுகள், இந்த விலங்குகள், அதுகள் சாப்பாடு சாப்பிட்ற இடம் வந்து தான் அதில் சாப்பிடும். அது தொட்டி இருக்கும். அந்த தொட்டிக்குள்ளே சாப்பாட்டை போட்டுருவோம், வைக்கோலை போடுவார்கள், புல்லுகளை போடுவார்கள். அதில் வந்து அது சாப்பிட்டு விட்டு போகும். அதுக்கு தெரியும் அது தீவன தொட்டி, அது சாப்பாடு தான் சாப்பிட்ற இடம். அந்த இடத்திலே அந்த வைக்கோலுக்கு நடுவிலே இயேசுவை கிடத்தினார்கள். துணியில சுத்தி போட்டதில் கிடத்தி இருக்கிறார்கள். ஏழ்மை எளிமையிலே பிறந்த ஆண்டவர் இயேசு அன்பானவர்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி எங்களுக்கு கிடைக்குத்தானே. உனக்கு துன்பம், வேதனை, கஷ்டம் எல்லாத்திலிருந்தும் உனக்கு விடுதலை தருகின்ற ஆண்டவர் நான். உன்னுடைய கஷ்டங்களிலே இருந்து உன்னை நான் நிறை வல்லமையோடு ஏற்றுக்கொள்ளுகின்ற ஆண்டவர். அதான் இன்றைக்கு ஏசாயா சொல்ல, காரிருளிலே நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். எப்படி அன்பானவர்களை இந்த ஏழ்மைக்குள்ள பேரொளி வரும்? அதான் பேரொளி. அந்த பேரொளியை நோக்கித்தானே மூன்று ஞானிகள் வருகிறார்கள். இஸ்ரேலின் அரசராக பிறந்திருக்கிறவர் அங்கே அவருடைய விண்மீன்களை கண்டோம். அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. விண்மீனை நோக்கி அவர்கள் வந்துள்ள பேர் ஒளி எங்கே பிறந்திருக்கிறது? பெத்லகேமிலே மாட்டுக்கொட்டிலே. ஏழ்மையை பார்த்தீர்களா? எளிமையை பார்த்தீர்களா? வரட்டு கௌரவங்களோடு வாழுகின்ற மனிதர்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய ஒரு சிறப்பை நாங்கள் சிந்திக்க வேண்டும்.
எனக்கு தான் எல்லாம் தெரியும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் இந்த ஏழ்மையை புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய பணம், பட்டம், பதவிகள் தான் எனக்கு மேலானது என்று நினைக்கிற மனிதர்கள் இயேசுவினுடைய ஏழ்மைத்தன்மையை புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு 10 வீடு வேண்டும், வீடு வாசல்கள் வேண்டும், பொருள் பண்டங்கள் வேண்டும், சொத்துக்கள் வேண்டும், பணம் வேண்டும், எல்லாவற்றோடும் நான் வாழ வேண்டும், அடுக்கடுக்கான வாகனங்கள் எனக்கு வேண்டும், நான் பெரியவனாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மனிதர்கள் எல்லாருக்கும் பெத்லகேம் ஒரு ஞாபகம் வர வேண்டும். அந்த பெத்லகேமில் இருக்கிற மாட்டுக்கொட்டில் ஞாபகம் வர வேண்டும். அந்த மாட்டுக்கொட்டிலுக்குள்ளே பிறந்த இயேசு ஞாபகம் வர வேண்டும். ஏனென்றா ஏழ்மையோடும் எளிமையையும் ஆண்டவர் விரும்பினபடியினால்தான் இந்த இடத்திலே ஆண்டவர் பிறக்க திருவுளம் கொள்ளுகின்றார். ஆகவே அன்பானவர்களே, இன்றைக்கு நாங்களும் சிந்திக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் எதை நாங்கள் அனுபவிக்கிறோம்? பெரிய பெரிய வண்ண வண்ண விளக்குகளை எல்லாம் நாங்கள் போட்டு பெரிய லைட்ஸ் ஆலயங்களை நாங்கள் பார்க்கலாம். இந்த இயேசுவினுடைய பிறப்பினுடைய மகிழ்ச்சியை எத்தனை பேர் மற்றவர்களோடு பகிர்ந்து கொடுக்கிறோம்? நாங்கள் புது உடுப்பு போட்டு பெரிய சந்தோஷமாக மகிழ்ச்சி நல்லம். ஆண்டவர் இயேசுவை நாங்கள் அனுபவிப்பதற்கு அன்பானவர்களை இப்படியெல்லாம் நாங்கள் எங்களை ஆயத்தப்படுத்துவதனால் எப்படி ஆயத்தப்படுத்துகிறோம்? உள்ளார்ந்த ரீதியிலே ஆயத்தப்படுத்துகிறோம். கிறிஸ்துமஸில் அண்டைக்கு நான் மற்றவர்களோடு எதை கொடுத்து கொள்ளுகிறேன், எதை பகிர்ந்து கொடுக்கிறேன்? ஏழை எளிய மனிதர்களை நான் ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்கு விருப்பமாக இருக்கிறேன். வீட்டுக்கு வருகின்றவர்களை எல்லாம் துரத்தி விடுகின்ற மனிதர்கள் நாங்கள். ஒரு உணவு கொடுக்காமல் கூட அவர்களை திட்டி தொலைக்கின்ற மக்கள் நாங்கள் பலர் இருக்கிறோம். சிந்திக்க வேண்டும் என்பவர்களை. கிறிஸ்துமஸ் என்பது நாங்கள் பெரிய பொருளோடும் பெரிய சொத்தோடும் பெரிய செல்வத்தோடும் இருந்து கொண்டு பெரிய பெரிய ஆடம்பரங்களை செய்வதல்ல கிறிஸ்துமஸ். அப்படி இருந்திருக்கக்கூடிய ஆண்டவர் என்று சொன்னால் எப்படி பிறந்திருப்பார் அன்பானவர்களே? ஏழ்மை, எளிமை, பெத்லகேம் யாருனாலையுமே நினைச்சு பார்க்க முடியாத இடம். அந்த யாருனாலும் நினைச்சு பார்க்க முடியாத இடத்துல இருந்த ஒரு மாட்டுக்கொட்டல். அந்த மாட்டுக்கொட்டலுக்குள்ளே ஆண்டவர் இயேசு ஏழ்மையாக எளிமையாக பிறக்கிறார். யாருக்கு அறிவிக்கப்படுகிறது? இடையர்களுக்கு. யாராலையுமே கண்டுகொள்ள முடியாத மனிதர்கள், எதற்குமே முன்னிலைப்படுத்தப்பட முடியாத மனிதர்கள், இடைகளோடு கிடைகளோடு அவர்கள் கிடக்கின்ற மனிதர்கள், இரவிரவாக காவல் காத்து கொண்டிருக்கிற மனிதர்கள், யாரையுமே அவர்களை கண்டு கொள்ளவே மாட்டார்கள். அவர்கள் இரண்டாம் தரம் மூன்றாம் தரமாகத்தான் அவர்களை வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட இடையர்கள் ஆண்டவர் இயேசு சந்திக்கிறார்கள். எப்படி? ஏழ்மை எளிமை தான் ஆண்டவர் இயேசுனுடைய வாழ்க்கை. அவருக்கு சிந்திச்சு பார்ப்போம். என்னுடைய வாழ்க்கையும் ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதா? என்னுடைய பணம், பட்டம், பதவிகளில் லயித்து போய் மற்ற மனிதர்களை சற்றேனும் திரும்பி பார்க்காமல் இருந்திருக்கிறேனே. சிந்திப்போம். கிறிஸ்மஸ் எனக்கு எதை சொல்லுகிறது? கிறிஸ்மஸ் கொடுக்க சொல்லுகிறது. ஆமென்.